அந்த காவல்துறையில் தவறு செய்தவர்கள் மீது வழக்கு நடத்தும் பொழுது இவரை நேரடியாக அணுகி அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பதாக அவர்கள் உறுதியளித்தார்கள். ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் கூட சம்பாதிக்காத இந்த பெண்மணி ஒரு லட்சம் ரூபாயை உதறிவிட்டார்கள். நான் எதிர்பார்த்தது போல் ஒரு நாள் மதியம் அந்த நான்கு காவலர்களும் என்னுடைய அறைக்கு வந்தார்கள். நாலு பேரும் ஒரு சின்ன பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய மேஜையில் வைத்து, ஐயா இதை எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். பெட்டியை வேற திறந்து காட்டுகிறார்கள். பெட்டி முழுக்க கரன்சி நோட்டா இருக்கு. இது போன்ற ஒரு சம்பவத்தை நான் பார்த்ததில்லை. நான் நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே இந்த வழக்கை விசாரித்த நீதிபதியிடம் சொன்னேன், இந்த வழக்கை நடத்தக்கூடிய எனக்கே லஞ்சம் கொடுக்கக்கூடிய இந்த காவலர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டேன். அவர்கள் உடனடியாக காவல்துறை தலைமை அதிகாரியிடம் வரவழைத்து அவர்களை எல்லாம் பதவியிலிருந்து தற்காலிகமாக வேலை நீக்க சொல்லி உத்தரவிட்டார்கள். அதுவரை அந்த காவலர்கள் பதவியில் இருந்தார்கள். இந்த பெண்மணி எதற்கும் வளைந்து கொடுக்காமல் அவர்களுக்கு தண்டனை வழங்கும் வரை உறுதியாக இருந்தார்கள்.